நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vaashthu chinnadurai. இன்றைக்கி வந்து அந்த மனை பொருத்தம் குழி பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு துருவபதம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுவோம். நம்ம நிலம் தேர்ந்தெடுத்த பிறகு அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட வந்து ஒரு குச்சி நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 அடியிலையோ அல்லது அவர் கையில் வந்து 4 முழத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு குச்சி ரெடி பண்ணி அதை நம்ம வந்து இந்த நீளத்தையும் அகலத்தையும் அளந்து அதை நம்ம 9ஆல் வகுக்கிற விஷயந்தான் நம்மளுக்கு துருவபதம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஜாதக விஷயமும் நம்மளுக்கு ஈசானியத்தில் நம்மளுக்கு போர் போடுறோமா அந்த விஷயத்தை மட்டும் பார்த்துட்டோம்னா ஓகே, வீடு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துக்கிறது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு இதில் குழப்பங்கள் வருது அப்படிங்கிறது தான் விஷயங்கள். இதில் வந்து ஒரு 16 பொருத்தம் இருக்குது. அதில் வந்து 10 பொருத்தம் இல்லை 12 பொருத்தம் வரல அப்படின்னா இந்த நிலம் ஆகாது, வீடு கட்டுறதுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வீட்டை நிலத்தை வாங்கிட்டு நம்மளுக்கு பெரிய குழப்பமாக போயிடும். அப்போது நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த மனை பொருத்தம், குழி பொருத்தம், துருவபதம் இதெல்லாம் பார்க்கணும். துருவபதங்கிறது அந்த நீளத்தையும் அகலத்தையும் அளந்து இந்த வீட்டு உரிமையாளரன் விஷயத்தை நம்ம பார்த்து தான் நிறைய கணக்கு வழக்குகள் இருக்குதுங்க. அது 39 நம்மளுக்கு வந்து 54 வகுக்கிறது, இல்லை 9ஆல் வகுக்கிறது, 8ஆல் வகுக்கணும், இது மாதிரி ஒரு 16 பொருத்தங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம சரி பண்ணி சரியாக வரலை அப்படின்னா நிலம் ஆகாது, ஃப்ளாட் ஆகாது அப்படின்றவாங்க. அப்போ நம்ம வேறு பக்கம் தான் நம்ம ஃப்ளாட் வாங்கி கட்டணும், சரிங்களா? அதனால தான் இந்த விஷயத்தை நான் மேக்ஸிமம் பார்க்குறதில்ல. நான் மேக்ஸிமம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து ஈசானியத்தில் போர் போடுறது நம்மளுக்கு தண்ணி இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கிட்டு விட்டுருவேன், சரிங்களா? இது விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.